வணக்கம், seetha's pages. இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலில் கார தேன்குழல் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் ஏற்கனவே தேன்குழல் வந்து சொல்லியிருக்கேன், மனோகரமும் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப், இது கார தேன்குழல் ரொம்ப ஈஸியான ரெசிபி தான்.
இந்த கப்பில் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்து ஊற வச்சுடுங்க. ஸோ இது ஆறு மிளகாய், ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் வச்சுருக்கேன். இதை அரைக்கும்போது இது கூட கல்லுப்பும் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிட்டு வரணும். இந்த ஊறட்டும். ஊறின பிறகு நான் அரைச்சி காட்டுறேன்.
கால் கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன்.
இது சேர்க்குறேன். இது சிவக்க வறுத்து எடுக்கணும். இது போதும். பாருங்கள், நல்லா லைட் ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு. இதை நம்ம ஆற வச்சுட்டு இதை நம்ம பொடி பண்ணிட்டு வரணும். ஒரு கப்பு மாவு அரைச்சிட்டு வந்திருக்கு. இதில் உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, உளுத்த மாவு சேர்த்துருங்க. காரம் உங்களுக்கு தேவையான அளவு, நம்ம வச்சு அரைச்சிருக்கிறதுலேருந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துருங்க. இதுலேயே உப்பு இருக்குது, நம்ம உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் வெண்ணெய், இவ்வளோதான். இதை போட்டு நம்ம இதை கலந்துடலாம். முறுக்கு வச்சு எடுத்துருக்கேன். இதை நம்ம எண்ணெயை தடவிடலாம். ஸோ இதுலேயும் தடவிடலாம். நான் இந்த வச்சு தான் போடுறேன். ஸோ இது பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இதுலேருந்து கொஞ்சம் எடுக்கலாம். இதில் முன்னே சொல்லியிருக்க மாதிரி இதில் நீங்கள் போட்டுட்டு போடலாம்.
இது வந்து நான் ஒரு கப்பு அரிசி புழுங்கல் அரிசி எடுத்ததுக்கு இருபது முறுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த அளவை வச்சுக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அத்தனை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இது செய்து பாருங்கள், எல்லாருக்கும் கட்டாயமாக பிடிக்கும்னு நம்புகிறேன். ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸு, இது கார தேங்குழல்ன்றதுனால இது ஒரு நல்ல டேஸ்ட்டோடு இருக்கும். ஸோ இது செய்து பாருங்கள். நன்றி, மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.